ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் 49வது ஸ்லோகம். ஸ்ரேயா சூதிம் சத்கிருதபி தயே சம்மதாம் யஹ சகீம் தே சீத உதாராம் அலபத ஜனஹ ஸ்ரீநிவாஸஸ்ய திருஷ்டிம் தேவாதீனாம் அயம் அன்ருணதாம் தேகவத்வே அபி விந்தன் பந்தாமுக்தோ பலிபிः அனகைः பூர்யதே தத் பிரயுக்தைः. ஸ்ரேயः சூதிம் சத்கிருதபி தயே சம்மதாம் யஹ சகீம் தே சீத உதாராம் அலபத ஜனஹ ஸ்ரீநிவாஸஸ்ய திருஷ்டிம் தேவாதீனாம் அயம் அன்ருணதாம் தேகவத்வே அபிவிந்தன் பந்தான்முக்தோ பலிபிः அனகைஹ பூர்யதே தத் பிரயுக்தைஹ. அர்த்தம் அப்படி இருக்கு. தயாதேவியே, தே தேவரீரது சகீம் தோழியும் ஸ்ரேய சூதிம் க்ஷேமங்களை அளிப்பதும் சம்மதாம் தேவரீரைப் போலவே எண்ணுவதும் சீத உதாராம் குளிர்ச்சியாகவும் தாராள குணமுடையதுமான ஸ்ரீனிவாசஸ்ய திருஷ்டி ஸ்ரீனிவாசனின் கடைக்கண் பார்வையை ஸ்ரீனிவாசனின் கட்டாட்சத்தை சக்ருதபி ஒரு முறையாவது பெற்றவன் தேகவத்வே அபி இந்த உடலுடன் இருக்கும்போதே பந்தான் முக்தா சம்சார பந்தத்திலிருந்து விடுபட்டவனாகவும் தேவாதீனாம் அயம் அன்றுணதாம் தேவர்கள் முதலோரின் கடன்களிலிருந்து விடுபட்டவனாகும். அன்றுணதாம் அப்படின்னா கடன் இல்லாதவனாக ஆகிவிடுகிறான். தேவாதீனாம்னா தேவர்கள் முதலியவர்கள், பித்ருக்களை கூட வச்சுக்கலாம், அவளுக்குள்ளே கடமைன்னு ஒன்று இருக்குது. அந்த கடமைகளிலிருந்து விடுபட்டவனாகவும் பலிபிகி விந்தன் அனகைஹி பூர்யதே. தேவர்களால் அளிக்கப்பட்ட பரிசுகளை பெற்றவனும் பரிசுத்தனும் ஆகி, இந்த விந்தன்னா கிடைக்கிறது, அவனுக்கு சில பரிசுகள் கிடைக்கிறது. அதுக்கப்புறம் அவன் பரிசுத்தன் ஆகிறாங்கிறத அனகைகி, அப்புறம் பிரயுக்தைகி எல்லோராலும் பேசப்படுகிறான். அர்த்தம் ஆறுதுன்னு நினைக்கிறேன். இப்போ தயாதேவியினுடைய சகி ஃப்ரெண்டு யார்? பெருமாளுடைய கட்டாட்சம். பெருமாளுடைய கட்டாட்சம் என்ன பண்ணுறது? நமக்கு க்ஷேமங்களை மோட்சத்தை அளிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் தயாதேவியைப் போலே எண்ணம் கொண்டது, குளிர்ச்சியாகவும் தாராள குணமும் உடையது அந்த ஸ்ரீனிவாச பெருமானின் கட்டாட்சத்தை. அதை ஒருவன் சகிருதபி ஏதோ ஒரு தரம் சடனாக அவனுக்கு கிடைக்க பெற்றால் அவனுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறத சொல்கிறான். அவன் இந்த உடலுடன் இருக்கும் பொழுதே தேகவத்வே அபி அவன் சம்சார பந்தங்களிலிருந்து விடுபடுகிறான். பந்தான் முக்தா அப்படின்னு அதான் அர்த்தம். தேவாதீனாம் அயம் அன்றுநதாம், அன்றுநதாம்னா கடன் இல்லாதவனாக ஆகிறான். அவன் யாருக்கும் ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை இனிமே. அப்புறம் பலிபிகி பிந்தன்னு அனகைகி பூரியத்தை, தேவர்களால் அளிக்கப்பட்ட பரிசுகளை பெற்றவனும் பரிசுத்தனுமாக ஆகி பிரயுக்தை எல்லோராலும் புகழ்ந்து பேசப்படுகிறான் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். அர்த்தமாக நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒருத்தர் படிச்சுடலாமா? ஸ்ரேயா சூதிம் சக்ருதபிதயே சம்மதாம் யக சகீம் தே சீத உதாராம் ஆலபத ஜனஹ ஸ்ரீனிவாசஸ்ய திருஷ்டிம் தேவாதீனாம் அயம் அன்ருணதாம் தேகவத்வே அபி விந்தன் பந்தான் முக்தா பலிபிஹி அனகைஹி பூர்யதே தத் பிரயுக்தைஹி. இது 49வது ஸ்லோகம். இப்போ 50வது ஸ்லோகத்தை பார்ப்போம், அதுவும் வித்தியாசமாக இருக்கும். திவ்யம் அபாங்காம் திசதி கருணேயேஷு சத்தே தத் சத் சத்தேசிகாத்மா சத்தேசிகாத்மா க்ஷிப்ரம் பிராப்த விருஷகிரிபதிம் க்ஷத்ரபந்துஹு ஆதயः தே விஸ்வாச்சார்யா விதி சிவமுகாः ஸ்வஸ்வாதிகார உபருத்த மன்யே மாதா ஜட இவ சுதே வத்சலா மாத்ருசே த்வம்.
திவ்ய அபாங்கம் திசசி திசசி கருணேயேஷு சத்தேசிகாத்மா க்ஷிப்ரம் பிராப்தா விஷகிரிபதிம் க்ஷத்ரபந்துஹு ஆதயः தே விஸ்வாச்சார்யா விதி சிவமுகாः ஸ்வஸ்வாதிகார உபருத்தா மன்யே மாதா ஜட இவ சுதே வத்சலா மாத்ரு மாத்ருசே துவம். மாத்ருசேன்னா என்ன மாதிரியான அர்த்தம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கருணே தயாதேவியே, தேவரீர் ஒருவருக்கு அருள் செய்ய வேண்டும் என்று நினைத்து முடிவு செய்து திவ்ய அபாங்கம் திசதி, அபாங்கம்னா கட்டாட்சம், உமது கடைக்கண் பார்வையை வைத்தால் போதும். ஏஷு சத்தேசிகாத்மா, அவர்களுடைய ஆச்சாரிய உருவமாக தேவரீர் வந்து அவர்கள் க்ஷத்ரபந்து ஆதயா, சத்திரபந்து போன்று பாவம் செய்தவர்களாக இருந்தார். சத்திரபந்துன்னு ஒருத்தன் ரொம்ப பாவம் செய்தான், அவன் கோவிந்தா கோவிந்தான் என்று சொன்னான் 3 தரம், அவனுக்கு மோட்சம் கிடைச்சிது. அது மாதிரி அந்த மாதிரி அளவுக்கு பெரிய பாவம் செய்தவனாக இருந்தாலும் விஷகிரிபதம் சீனிவாசனை, விஷகிரிபதிம் சீனிவாசனை க்ஷிப்ரம் பிராப்தா விரைவில் அடைந்து விடுவர். நீர் வந்து கட்டாட்சிக்கு ஆசைப்பட்டு அவரை பார்த்தால் போதும், நீரே அவனுக்கு ஆச்சாரியராக வந்து அவனுக்கு சீனிவாசனை வெகு விரைவில் சுலபமாக அடைவிக்கச் செய்வீர் அப்படின்னு முடிக்கிறார். இப்போ விஸ்வாச்சாரிய உலகின் ஆச்சாரியர்களாக உள்ள விதி சிவ முகாக, விதினா பிரம்மா, சிவன்னா புரியுறது உங்களுக்கு, முகாகா முதலியவர்கள் முதலானோர் ஸ்வஸ்வாதிகார தங்களுடைய பதவிகளில் கட்டுண்டு உபருத்தா மோட்சம் பெறாமலேயே இருந்து விடுகின்றனர். ஸ்வஸ்வாதிகார உபருத்தா அப்படின்னு சேர்த்து போட்டுண்டு தங்களுடைய பதவிகளில் கட்டுண்டு மோட்சம் பெறாமலேயே இருந்து விடுகின்றனர். இது ரெண்டாவது மெசேஜ். மூணாவது மெசேஜ், ஜட இவ சுதே மந்த புத்தி உள்ள குழந்தையிடம் மாதா தாய் வத்சலா சற்று அதிகமான அன்பு வைத்திருப்பது போல மாத்ரிசே என் போன்றவர்கள் விஷயத்திலும் தொம் தேவரீருக்கு அதிகமான அன்பு உண்டு என்று மன்யே நினைக்கிறேன். நம்ம துவம் தான் இருக்குது. அப்புறம் அந்த மாதா மாதிரி, அதாவது மந்த புத்தி உள்ள குழந்தையிடம் அம்மா சற்று அதிகமாக அன்பு வைத்திருப்பார்களோ அதே மாதிரியாக அடியேனிடம் என்னை போன்றவர்களிடம், என்னிடம் சொல்லிக்கல அவர் பாருங்க, மாதிருசா அடியேனை போன்றவர்கள் விஷயத்திலும் அதிகமாக அன்பு உண்டு என்று மன்யே நினைக்கிறேன். இதுதான் இந்த ஸ்லோகம்.
ஆனால் மொத்தத்தை ஒரு அர்த்தம் படிச்சுடலாம். தயாதேவியே, தேவரீர் ஒருவனுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து உமது கட்டாட்சத்தை அவன் மீது வைத்தால் போதும். அவர்களின் ஆச்சாரிய உருவமாக தேவரீரே வந்து அவர்கள் சத்திரபந்து போன்ற பாவம் செய்தவர்களாக இருந்தாலும் ஸ்ரீனிவாசனை விரைவில் அடைந்து விடுவர் அப்படின்னு போகும். க்ஷிப்ரம், க்ஷிப்ரம்னா சீக்கிரம், பிராப்தான்னு அர்த்தம் புரியுது உங்களுக்கு. உலகின் ஆச்சாரியர்களாக உள்ள பிரம்மன் சிவன் முதலியோர் தங்களுடைய பதவிகளில் கட்டுண்டு மோட்சம் பெறாமலேயே இருந்து விடுகின்றனர். மந்த புத்தி உள்ள குழந்தையிடம் மாதா சற்று அதிகமாக அன்பு வைத்திருப்பது போல அடியேன் போன்றவர்கள் விஷயத்திலும் தேவரீருக்கு அதிகமான அன்பு உண்டு என்று நான் நினைக்கிறேன், மன்யே நினைக்கிறேன். இதான் ஸ்லோகம். அர்த்தம் ஸ்லோகம் அர்த்தம் படிக்கலாம் நினைக்கிறேன். திவ்ய அபாங்கம் திசசி கருணே ஏஷு சத்தேசிகாத்மா க்ஷிப்ரம் பிராப்தா விருஷகிரிபதிம் க்ஷத்ரபந்துஹு ஆதயः தே விஸ்வாச்சார்யா விதி சிவமுகாः ஸ்வஸ்வாதிகார உபருத்தா மன்யே மாதா ஜட இவ சுதே வத்சலா மாத்ருசே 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 த்வம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.